பிரதமர் மோடி நேற்று நாக்பூரில் உள்ள RSS அலுவலகத்திற்கு சென்றிருக்கிறார். மோடிக்கும் RSSக்கும் இடையில், இந்த ஆட்சிக்கும் பாஜகவுக்கும் RSSக்கும் இடையில் ஒரு பிணக்கு இருக்கிறது, ஒரு முரண்பாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டு கொண்டிருந்த வேளையில் இப்போ அதை ரெனியூ பண்ணிக்கிட்டதுக்கு, அதை சரிபடுத்தி கொள்வதற்காக இந்த பயணம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 75 வயதை கடந்து விட்டால் RSSல் இருப்பவர்கள் அந்த பணியிலிருந்து ஓய்வு பெற்று வேறு சின்ன வேலைகளுக்கு, பொறுப்புகளிலிருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறது RSS rules. அந்த அடிப்படையில் பாஜகவில் மோடி அந்த பதவியிலிருந்து இறங்குவதற்கான காலம் வந்து விட்டதா? அதாவது செப்டம்பர் மாதம் இவருக்கு 75 வயதாகிறது. அவருக்கு ஓய்வு கொடுத்து அவருடைய பதவியிலிருந்து இறக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இந்த கேள்வி இப்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். மீடியா மோகம் கொண்டவரும் அதிகாரத்தின் மேல் பேர் அவா கொண்டவருமான மோடி தன்னுடைய பதவியை விட்டு கொடுப்பாரா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எழுந்திருக்கிற கேள்வி. செப்டம்பர் மாதம் அவருக்கு 75 வயசு ஆகும் போது, 75 வயசு ஆயிற்று அப்படின்னு சொன்னால் அந்த அவர்கள் வகிக்கிற பதவியிலிருந்து விலகி சின்ன சின்ன பொறுப்புகளில், அதாவது அரசியல் பதவிகளில் இருந்து விலகி வேற பொறுப்புகளில் போகணும் அப்படிங்கிறது RSSினுடைய சித்தாந்தம். இது வந்து பாஜகவுக்கு கட்டாயம் கிடையாது. ஆனால் இதை நீங்கள் வந்து கடந்த காலத்தில் வாஜ்பாய் அவர்களோட ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வாஜ்பாய் 2004 வரையிலுமே பிரதமராக இருந்தார். 1924இல் பிறந்த வாஜ்பாய்க்கு 2004இல் 80 வயது. அப்போ 75 வயதில் அந்த பொறுப்பிலிருந்து அவர் விடுபடணும்னு சொன்னால் 98லேயே அதுக்கப்புறம் அவர் வந்து ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. ஆனால் அவர் 2004 வரையிலும் ஆட்சியில் இருந்தால், அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, பாஜகவுக்கு அந்த ரூல்ஸ் வந்து பொருந்தாது. ஆனால் பாஜகவில் அப்படி ஒரு ரூல்ஸ் இருப்பதாக உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மோடி அவர்கள் தான். அத்வானி அவர்களுக்கு அவர் 75 வயதை கடந்த பிறகு ஒரு விருப்ப ஓய்வு மாதிரி கொடுத்து அவரை ஓரங்கட்டி அவரை ஒரு வழிகாட்டும் குழு, இந்த பாஜகவுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிற, ஆசீர்வாதம் வழங்குகிற குழுவுக்கு அவரை நியமித்து அப்படி தள்ளி விட்டாங்க. அதாவது அவருடைய அரசியல் வாழ்க்கை அதோடு முடிச்சு அனுப்பி வைத்ததற்கு இந்த 75வது வயதை பயன்படுத்தி கொண்டார் மோடி. மோடி வந்ததுக்கு அப்புறம்தான் முரளி மனோகர் ஜோஷி அப்படிங்கிற மூத்த தலைவரும் அதே மாதிரி ஓரங்கட்டப்பட்டார். இப்படி பாஜகவில் இருக்கிற பெரிய தலைகளை எல்லாம் 75 வயதை காரணம் காட்டி RSSல இது ரூல்ஸ் அப்படிங்கிற மாதிரி இதை நேரடியாக சொன்னது கிடையாது. அந்த அடிப்படையில் செயல்பட்டது இந்த மோடியினுடைய தலைமையிலான பாஜக. இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பாஜகவுக்குள் 2-3 அணிகள் இருக்கு. குஜராத் பனியாக்களினுடைய தலைமையாக modi amithsha கும்பல் என்பது தனி. அவர்கள் முழுக்க முழுக்க இந்த பனியாக்களினுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கு, அம்பானி அதானிகளின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காகத்தான் அவர்கள் வேலை செய்கிறார்கள். பாஜகவினுடைய பொறுத்தவரையிலும் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய கொள்கை என்பது ஆர்எஸ்எஸ்ஐ அதிகாரத்துக்கு கொண்டு வருவது, ஆர்எஸ்எஸ்ஸின் கனவுகளை நிறைவேற்றுவது அதெல்லாம் கிடையாது. அம்பானி அதானிகளை தங்களுடைய அந்த அவர்களுடைய இடத்தை நிலைநிறுத்துவது, அவர்களுக்கு சிறப்பு உரிமைகளை கொடுப்பது, அவர்களை இந்த நாட்டின் உண்மையான சக்கரவர்த்திகளாக வைத்திருப்பது. நீங்க சனாதனத்தினுடைய இயங்கு தளம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பார்ப்பனர்கள் எப்போதும் நேரடியாக ஆட்சி செலுத்த மாட்டாங்க. கடந்த காலத்தில் அது ஒரு ஃபியூடல் சொசைட்டி, அதாவது நில உடைமை சமூகம். மன்னர்கள் ஆட்சி செலுத்தினார்கள். அவர்கள் பக்கத்து நாட்டு மேலே படையெடுத்து போவாங்க, சண்டை போடுவாங்க. அப்போது ஒரு முடியாட்சி நிலவியது. மன்னன் தலைத்தே உலகு, மன்னன் தான் உலகத்தினுடைய முதன்மையானவன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு செட்டப்பு. மக்கள் ஓட்டு போட்டு அவர்களை தேர்ந்தெடுத்து அப்படிலாம் கிடையாது. அப்போ அந்த இடத்திற்கு வருகிற மன்னனை இவர்களுடைய சனாதன சட்டத்தின்படி என்ன பேரு? சத்திரியர்கள். சத்திரியர்களும் கூட அந்த ஆரிய கூட்டத்தில் இருப்பவர்களுக்கு தான் சத்திரியர்கள் பேர், மற்றவர்களுக்கு சத்திரியர்கள் அவர்கள் ஏற்றுக்கொண்டது கிடையாது. சரி, அப்படின்னாலுமே வர்ண அடிப்படையில் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் சத்திரியர்கள் என்பவர் ஆள்கிற கூட்டத்தை நாம் வைத்து கொண்டால் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் ஆட்சி இருக்கும். ஆனால் ஆட்சியாளர்கள் யார் கட்டுப்பாட்டில் இருப்பார்கள்? மந்திரிமார்களின் அல்லது ராஜகுருக்களின் கட்டுப்பாட்டில் இருப்பார்கள். நீங்க காகப்பட்டரை பற்றிய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யத்தில் அண்ணா அவர்கள் சொல்வது அதுதான். காகப்பட்டர் எப்படியெல்லாம், காகப்பட்டருக்கு முன்னாடியே சிவாஜி அலைக்கழிக்கப்படுவார். இருக்கிற பார்ப்பனர்கள் எல்லாம் அவர்களுடைய கைப்பாவையாக சிவாஜியை வைத்திருப்பார்கள். பிறகு காகப்பட்டர் வருவார். காகப்பட்டரும் அவரை தன் இழுத்த இழுப்புக்கு செயல்படுத்துவார். அது போக அஷ்டபிரதானன் என்கிற 8 பேர்களை கொண்ட தனிக்குழு, அதிலும் 5 பேர்கள் பார்ப்பனர்கள் சிவாஜி நிர்வகித்த அந்த கூட்டத்தில், அந்த அமைச்சரவையில். இப்போ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்க. அதற்கு பிறகு வந்த பேஷ்வாக்களும் அதே மாதிரி, அதாவது பேஷ்வான்னா என்ன அர்த்தம்? அமைச்சர்கள் தான். பேஷ்வாக்களின் ஆட்சி எப்படி வந்தது? நாக்பூர், அந்த நாக்பூர் கும்பல் எப்படி சித்பவன் பார்ப்பனர்கள் அதிகாரத்திற்கு வந்தார்கள் என்றால், ஆட்சி மன்னன் கையில் இருக்கும், அதிகாரம் பார்ப்பனர்கள் கையில் இருக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய மோடி, அதற்கு அடுத்த இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இவர்கள் இருவரும் வணிக வகுப்பை சேர்ந்தவர்கள் தான். ஆனாலும் அவர்கள் இந்த ஜனநாயக செட்டப்புக்குள்ள வாக்கு போட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடத்தை பிடிப்பதற்கு இந்த ஜனநாயக வழியில் அவர்கள் வருகிறார்கள். இப்போ ஒரு கணக்குப்படி வச்சுக்கிட்டோம்னா, இவர்களை சத்திரியர்கள், இவர்கள் வந்து ஆட்சியாளர்கள்னு வச்சுக்கிட்டோம்னா, வியாபாரம் செய்கிறவர்கள் வைசியர்கள். நீங்கள் அந்த சனாதன கணக்குப்படி நாக்பூர் யாரு? நாக்பூரில் இருக்கக்கூடிய மோகன் பகவத் யார்? அவர்தான் வந்து இந்த ராஜகுரு இடத்தில் இருக்கக்கூடியவர். அந்த இடத்துக்கு பார்ப்பனர் அல்லாதவர் வரலாங்கிற அடிப்படையில் தான் இவரும் வந்து சேர்ந்திருக்கிறார். யாரு? மோகன் பகவத்தும். ஆனால் அதிகார மையம் என்பது பார்ப்பனர்களுக்கான அதிகார மையம் அதுதான், RSS தான். அப்படி இருக்கிற போது RSS கட்டுப்பாட்டில் பாஜக இயங்க வேண்டும், அதுதான் நீதி. ஆனால் அப்படி இயங்குகிறதா அப்படிங்கிற கேள்வி கேட்டீங்கன்னா இல்லை. நிதின் கட்கரியை தான் இவர்களுடைய விருப்பமான ஆளாக RSS தரப்பு நினைக்கிறது. ஆனால் இவர்களை பொறுத்தவரையிலும் பனியாக்கள், அதாவது வணிக கூட்டத்தை சேர்ந்த வைசியர்களால் இந்த கட்சி நிர்வகிக்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆட்சி அதிகாரம் சத்திரியர்கள் சொல்ற ஆட்சியாளர்கள் மன்னர்கள் கையிலிருந்து இந்த வணிக கூட்டத்தின் கைக்கு மாறிவிட்டது. கால மாற்றம். இன்னைக்கு உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கார்பரேட் செக்டார் என்பது வியாபார குழுக்கள் தான். அவர்கள் தான் வந்து அரசையே நிர்மாணிக்கிற இடத்துல இருக்காங்க. நீங்கள் வந்து ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட்டாக இருந்தாலும் கூட எலன் மஸ்க் அதை அவரை பின்பற்றி அவரோடு இருந்து அவரை வழிநடத்துபவராக அல்லது அவருக்கு கூடுதல் பலம் கொடுப்பவராக இருப்பார். ட்ரம்ப்பும் கூட அடிப்படையில் ஒரு பிஸ்னஸ் மேன். இதையெல்லாம் நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கணும். அப்போ இவர்களையெல்லாம் நம்ம வருணாசிரம வட்டத்துக்குள்ள கொண்டாட முடியாது. இருந்தாலும் இந்த வர்ணாசிரம செட்டப்பை இந்தியாவுக்குள் பொருத்தி பார்க்கும்போது வைசியர்கள்னு சொல்ற இந்த வியாபார குழுக்களின் கையில் தான் இன்றைய ஆட்சி இருக்கிறது. அந்த ஆட்சியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்களா பார்ப்பனர்கள்னு பார்த்தோம்னா ஓரளவிற்கு, ஏன்னா அந்த சித்தாந்தத்தை பின்பற்றி தானே இவர்கள் அந்த இடத்துக்கு வர்றாங்க. ஓரளவிற்கு அவர்களுக்கு சில நன்மைகள் இருந்தாலும் முழுவதுமாக அவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. இப்போ RSS என்கிற சித்தாந்தம், RSS இந்துத்துவ சித்தாந்தம் எதற்கு தேவைப்படுகிறதுனா, எதற்கு வேலை செய்கிறதுனா, இந்த முதலாளிகளை பாதுகாப்பதற்கு, அதானி அம்பானிகளை பாதுகாப்பதற்கு தானே தவிர இவர்களை அதே மாதிரி அமித்ஷா மோடியை பாதுகாப்பதற்கு தானே தவிர அமித்ஷா மோடி இவர்களெல்லாம் சேர்ந்து இந்துத்துவத்தை பாதுகாக்கிற நிலை அது அப்படி இல்லை. இது இங்கிருந்து அங்கே சப்போர்ட் பண்றதா இருக்குது. இவர்களுக்கு அந்த சித்தாந்தம் தேவைப்படுகிறதே தவிர முழுவதுமாக அதற்காக இவர்கள் இயங்கவில்லை. ஒருவேளை மக்கள் மத்தியில் RSS இந்துத்துவ சித்தாந்தம் ஒரு தொய்வை கண்டதென்றால், ஒருவேளை நம்ம அப்படி சும்மா கற்பனை பண்ணிட்டோம்னா இந்த மோடி அமித்ஷா கும்பல் வேறு மாற்றங்களுக்கு தயாராக இருக்குமே தவிர இந்த RSS சமரசம் பண்ணுவதற்கு தயாராக இருக்க மாட்டார்கள். அப்போ இத பொருள் என்ன அப்படின்னா, தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இந்த பாதையில், RSS பாதையில் இவர்கள் அதை போய் பிடிச்சிட்டாங்க. இப்போ இன்னைக்கு நீங்க போய் சட்டத்திட்டங்களை காமிச்சு நீங்க 75 வயதுக்கு மேல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்க இறங்க சொன்னா அவர்கள் இறங்குவார்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இறங்க மாட்டாங்க. அப்ப இந்த 75 வயதை காரணம் காட்டி மற்ற தலைவர்கள் எல்லாம் ஒதுக்கப்பட்டார்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்வானி பார்ப்பனர், அவர் ரத யாத்திரெல்லாம் கொண்டு போய் செஞ்சு அவர் எப்படி இல்லாமல் அந்த மக்களை ஒருங்கிணைத்து இந்த கலவரங்களை உருவாக்கி ஆட்சியை பிடிக்கலாம் என்ற அந்த திட்டத்தை வீரியமாக செயல்படுத்தியவர். நீங்கள் இன்னைக்கு அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கின்றால் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மசூதியை, பாபர் மசூதியை இடிப்பதற்கு காரணமாக இருந்த மூலகர்த்தா அவரெல்லாம் ஓரங்கட்டப்பட்டார் அந்த வயது காரணத்தை காட்டி. அதை செய்தவர் மோடி. ஆனால் இன்னைக்கு மோடி அந்த இடத்துல வந்து நிற்கிறாரு. அந்த செக் மோடிக்கு வைக்கப்படுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். அந்த இடத்தில் அந்த கேள்விக்கு எந்த பெரிய பொருளும் இல்லை. ஒருவேளை அது சட்டத்திட்டம்னு சொல்லப்படுமானால் அதை எப்படியெல்லாம் கிராஸ் ரூட்ல உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மோடியும் அமித்ஷாவும் முயல்வார்கள். இன்னொரு விஷயத்தையும் பார்ப்போம். மோடி அமித்ஷான்னு சொல்றோம். இப்போ அமித்ஷாவுக்கு வயசு குறைவு, மோடி அந்த இடத்துல இருக்காரு. மோடியை தூக்கிட்டா அமித்ஷா நான் வரலாம்ங்கிற நினைக்கலாம், அல்லது யோகி ஆதித்யநாத் நினைக்கலாம். இப்படி பல நினைப்புகள் இருக்கிறது. இப்போ மோடிக்கு பதிலாக அமித்ஷா வருவார். இப்போ இந்த தேர்தலில் நீங்கள் 2024 தேர்தலில் நீங்கள் வாக்களிக்கும் போது ஜெயிப்பது மோடியாக இருந்தாலும் அடுத்த வருஷம் அமித்ஷா ஆட்சியை பிடிப்பார், மோடியை தூர தூக்கிடுவாங்கிற அந்த ப்ரப்போசலை டெல்லியில பிரச்சாரத்தில் வைக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். இது ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்துறாரு. இது இப்படிப்பட்ட ஒரு நடைமுறை இருக்கு இல்லையா, அந்த அடிப்படையில் மோடி இது நகர்த்தப்படுவார். நீங்க ஏதோ மோடிக்கு வாக்களிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இப்ப இன்னைக்கு பாஜகவினுடைய வெற்றி சதவிகிதத்தில் மோடிக்கு சரிபகுதி பங்கு இருக்குது. மோடியின் முகத்துக்கும் மோடி ஒரு மிக திறமையானவர். ஏன்னா அது வந்து ஒரு நாளில் மோடி என்கிற நபருக்கு தானா வந்தது கிடையாது. மிகப்பெரிய செலவு செய்து அந்த பிம்பத்தை உருவாக்குவதற்கு அவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க. இன்னும் கூடுதலாக சொல்றதா இருந்தால் மோடி மாதிரி நிர்வாக திறனற்ற ஒரு பிரச்சனை நடக்குன்னா அங்கே போய் நின்று அந்த பிரச்சனைக்காக போராடுகிற, அந்த பிரச்சனைக்காக மக்களை சந்தித்து அதை தீர்த்து வைக்கிற ஆற்றல் படைத்த நபர் அல்ல இவர். முழுக்க முழுக்க ஒரு பயந்தாங்கொள்ளி. இன்னைக்கு வரல நீங்க மணிப்பூர்ல நடந்த கலவரத்துக்கு அவர் போய் பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட நபரை கூட இவர்கள் ஹீரோவா சித்தரித்து உருவாக்க முடியும்னா அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்காங்க ஒரு பொம்மை மாதிரி. அந்த இடத்தை அவர் விட்டு கொடுக்கணும் இல்லையா, அவர் ஒரு கூடுதலான மெனக்கெடுதல் செஞ்சிருக்காரு இல்லையா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு. ஸோ இது எல்லாம் கூட்டு கலவையாக இருக்குது. அப்போ இந்த இடத்தை விட்டு மோடியை நகர்த்தினா அந்த பகுதி பலத்தை, அந்த ஃபேஸ் வேல்யூ இருக்குல்ல, அது கண்டிப்பாக இழக்கப்படும். அதற்கப்புறம் இன்னொரு ஃபேஸை உருவாக்குவது என்பது அமித்ஷாவை நம்பி யார் ஓட்டு போடா அவருடைய முகத்தை பார்த்து அப்படின்னு நமக்கு தெரியல. அப்போ இதெல்லாம் கேள்வி. ஒருவேளை அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்ன மாதிரி அமித்ஷா நாமும் கொஞ்ச நாள் ஆண்டு பார்ப்போம் அப்படின்னு ஒரு கற்பனைக்கு வருவார் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி கிடையாது. ஏன்னா அந்த தேர்தலில் அப்படி ஒரு சார்ஜ் வைக்கப்படும் போதே அமித்ஷாவே அதற்கு எதிராக பதில் சொல்லியிருக்கிறார். அப்படிலாம் கிடையாது. மோடி இருக்கும் வரை மோடி தான் பாஜகவினுடைய தலைவர், அவர் தான் இந்த ஆட்சியின் தலைவராக இருந்து பிரதமராக இருப்பார் அப்படிங்கிறத அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. அது அந்த நேரத்துக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா அமித்ஷாவை பொறுத்தவரையிலும் ஆட்சி அதிகாரத்தை அதன் முகமாக இருந்து தானே ஆட்சி செய்யணுங்கிற எண்ணம்லாம் கொண்டவர் கிடையாது. அதிகாரத்தை பெறுவதற்கு பின்னால் இருந்து வேலை செய்தால் போதும், அதற்கு ஒரு ஆள் முன்னாடி நிற்கிறதுக்கு மோடி இருக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில் சரியாக அந்த இரட்டையர்கள் தங்களுக்குள் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதில் மிகச்சரியாக வேலை செய்கிறாங்க. ஸோ அம்பானி, அதானி, modi amithsha இந்த கூட்டணியை நீங்கள் அப்படியே பாருங்க. இவர்கள் நாக்பூருக்கு அடங்கி போவதற்காகத்தான், அதாவது அடங்கி போவார்கள், அதற்காகத்தான் நீங்கள் வந்து எப்போதுமே போவாத. இதுவரைக்கும் 2014 தொடங்கி 11 வருடங்கள் போகாத மோடி இப்போது நேற்று போயிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி அவருடைய அச்சம் காரணமாக இருப்பதாக தெரியவில்லை. என்ன ஒரு அட்டண்டன்ஸை போட்டு இப்படி எதுவும் கற்பனை பண்ணிடாதீங்க அப்படின்னு வேணா அறிவுறுத்திட்டு மீண்டும் தன்னை நிலைநாட்டிக் கொள்வதற்காகத்தான் அவர் சென்றிருக்கிறார். என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.